தமிழகத்திலேயே அதிநவீன Aavin பால் பண்ணை நாமக்கல்லில் பிரம்மாண்ட கட்டமைப்பு. பாலுக்கு கூடுதல் விலை, ஆனந்தத்தில் விவசாயிகள். Aavin நெய் விற்பனை தொடங்கப்படும் எனவும் DMK MP KRN Rajeshkumar. புதிய நவீன பால் பதன ஆலை கட்டுமான பணிகள் 60% நிறைவு. வரும் 2026ஆம் ஆண்டு Aavin நெய் விற்பனை தொடங்கப்படும். பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் KRN Rajeshkumar ஆய்வு மேற்கொண்டு தகவல்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல் மாவட்டம் லத்துவாடி நாமக்கல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்தில் இன்று பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் ச. உமா தலைமையில் 89.30 கோடி மதிப்பீட்டில் 2.0 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட புதிய நவீன பால் பதன ஆலை கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செய்தியாளர்களிடம் பேசியபோது, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் 1996ஆம் ஆண்டு நாமக்கல் மாவட்டத்தை சேலம் மாவட்டத்திலிருந்து பிரித்து தனி வருவாய் மாவட்டமாக உருவாக்கினார்கள். கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நாமக்கல் மாவட்டம் தனி மாவட்டமாக செயல்பட்டு வருகிறது. மேலும் நாமக்கல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியம் 17/12/2018 ஆண்டு முதல் சேலம் பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்திலிருந்து தனியாக பிரிக்கப்பட்டு புதிதாக செயல்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்டத்திற்கு என தனியாக பால் பதப்படுத்தப்படும் ஆலை இல்லை. நாமக்கல் மாவட்டம் விவசாயம் சார்ந்த மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் நாள் ஒன்றுக்கு கொள்முதல் செய்யப்படுகின்ற 1.50 லட்சம் லிட்டர் பால் அருகில் உள்ள சேலம் மாவட்டத்திற்கு அனுப்பப்பட்டு பதப்படுத்தப்படும். மேலும் சேலத்திலேயே உபப்பொருட்கள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு அனுப்பப்படும். இதற்காக சேலம் தொடக்க பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்திற்கு ரூபாய் 3.80 காசு செலவின தொகையாக செலுத்தப்பட்டு வந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாட்சியில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள பால் உற்பத்தியாளர்கள் பயன்பெறும் வகையில் 2022-23ஆம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் நாமக்கல் மாவட்டத்தில் நாள் ஒன்றுக்கு கொள்முதல் செய்யப்படுகின்ற 1.50 லட்சம் லிட்டர் பால் இங்கேயே பதப்படுத்தப்பட்டு உபப்பொருட்கள் தயாரிக்கும் வகையில் நாமக்கல் மாவட்டத்திற்கு என ரூபாய் 90 கோடி மதிப்பீட்டில் தானியங்கி நவீன பால் பண்ணை டென்மார்க் தொழில்நுட்பத்துடன் அமைக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து நாமக்கல் மாவட்ட கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் ஒன்றியத்திற்கு குஜராத் மாநிலத்தில் செயல்பட்டு வரும் தேசிய பால்வள வாரியமே பால் பண்ணை கட்டுமான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என தனியாக அரசாணை வெளியிட்டார்கள். கால்நடை மருத்துவ கல்லூரியில் 13 ஏக்கர் நிலம் பெறப்பட்டு நவீன பால் பண்ணை 2 லட்சம் லிட்டர் கொள்ளளவில் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டு சுமார் 60% பணிகள் முடிவுற்று உள்ளது. ஜெர்மனி நாட்டிலிருந்து அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய இயந்திரங்கள் இந்த ஆலையில் பயன்படுத்தப்பட உள்ளது. இன்றைய தினம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் தேசிய பால்வளத்துறை அலுவலர்களுடன் நவீன பால் பதன ஆலையின் கட்டுமான பணிகளின் தரம் மற்றும் பணி முன்னேற்றம் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்குள் ஆலை பணிகள் முடிவுற்று பால் பதப்படுத்தப்பட்டு உபப்பொருட்கள் தயாரித்து சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களுக்கு பொருட்கள் விநியோகிக்கப்படும். வருகின்ற பொங்கல் பண்டிகைக்கு நாமக்கல் Aavin நெய் அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலம் சேலம் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்திற்கு செலுத்தி வந்த ரூபாய் 3.80 காசு தொகையில் செலவின தொகை ரூபாய் 2 ரூபாய் வீதம் குறைக்கப்படும். இதன் மூலம் நாமக்கல் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கத்திற்கு மாதம் ரூபாய் 50 லட்சம் முதல் 70 லட்சம் ரூபாய் வரை லாபம் கிடைக்கப்பெறும். கிடைக்கின்ற லாபம் பால் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கத்தொகையாக வழங்கப்படும். இதன் மூலம் பால் உற்பத்தியாளர்கள் ஊக்கப்படுத்தப்பட்டு கூடுதல் பால் உற்பத்தி செய்ய வழிவகை செய்யப்படும். நாமக்கல் மாவட்டத்தில் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட பால் உற்பத்தியாளர்கள் பயன்பெறுவார்கள். இந்த நவீன ஆலை பணிகள் முடிவுற்றவுடன் பணியாளர்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையத்தின் வாயிலாகவும் அரசின் நெறிமுறைகளை பின்பற்றி சட்டத்திற்கு உட்பட்டு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதன் மூலம் நேரடியாக 100 பணியாளர்கள், மறைமுகமாக 300 பணியாளர்கள் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள், விவசாயிகள் பயன்பெறுவார்கள் என பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் தெரிவித்தார். இந்த ஆய்வுகளில் தென்மண்டல தேசிய பால்வள மேம்பாட்டு வாரிய அலுவலர்கள் கிஷோர், சசிகுமார், பிருத்துவி, பொது மேலாளர் மரு ரா சண்முகம், துணை பதிவாளர் ஐ சண்முகநதி, துணை பொது மேலாளர் ராஜேஷ்குமார் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் அவரிடத்திலே எடுத்து கூறி நாமக்கல் மாவட்டத்திற்கு ஒரு தனியாக ஒரு பால் பதப்படுத்தும் ஆலை வேண்டும் என்று கேட்டோம். அதையடுத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 2022-23 ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் நாமக்கல் மாவட்டத்திற்கு இங்கு இருக்கக்கூடிய நாமக்கல் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியத்தில் நவீன பால் பதப்படுத்தும் ஆலை அமைக்கப்படும் என்று சட்டமன்றத்திலே அந்த அறிவிப்பு செய்தார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது அந்த அறிவிப்பு செயலாக்கம் பெற்று அந்த திட்ட மதிப்பீடெல்லாம் தயாரிக்கப்பட்டு அரசு ஆணை பெறப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசிய பால்வள வாரியத்திற்கு இந்த கட்டுமான பணியை ஒப்படைத்தார்கள். அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாமக்கல்லிலே மோகனூர் சாலையிலே இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவக் கல்லூரியிலே இதற்கு இடம் தேர்வு செய்யப்பட்டு அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. ஏறத்தாழ இந்த கட்டுமான பணிகளானது 60% முடிவடைந்திருக்கிறது. இதற்கென்று தமிழ்நாடு அரசாங்கம் நமக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நாம் தேசிய பால்வள வாரியத்திடம் தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவாதம் அளித்து கடனாகவும் பெறப்பட்ட தொகை ஆக மொத்தத்திலே 80 கோடி ரூபாய் செலவிலே 90 கோடி ரூபாய் செலவில் இந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த கட்டுமான பணிகளுடைய இந்த முன்னேற்றமானது இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் நாமக்கல் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியத்தினுடைய தனி அலுவலருமான மரியாதைக்குரிய டாக்டர் அம்மா அவர்கள் இன்றைக்கு திடீர் ஆய்வு செய்து இந்த கட்டுமான பணிகள் எந்த அளவிலே நடைபெறுகிறது, தரமான முறையிலே கட்டுமான பணிகள் நடைபெறுகின்றதா என்பதை தேசிய பால்வள அதிகாரிகள் இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை வைத்து இதை திடீர் ஆய்வு செய்தார்கள். அதன் அடிப்படையில் நானும் இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்திருக்கிறேன். ஆக இந்த கட்டுமான பணிகள் முடிவடைந்து நமக்கு இந்த ஆண்டுக்குள் இறுதிக்குள் அடுத்த ஆண்டு, குறிப்பாக இங்கே இருக்கின்ற அலுவலர்கள் பொது மேலாளர் சண்முகம் அவர்கள் சொன்னார், அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் இந்த நவீன பால் பதப்படுத்தும் ஆலை கட்டுமான பணிகள் முடிவுற்று இங்கு உற்பத்தி தொடங்கும் என்று சொன்னார். அந்த வகையில் இங்கே உற்பத்தி தொடங்குமாயினில் இங்கே கொள்முதல் செய்யப்படுகின்ற மாவட்டத்திலே கொள்முதல் செய்யப்படுகின்ற இந்த பால் இங்கே பதப்படுத்தப்பட்டு பாக்கெட்டில் அடைக்கப்பட்டு உபப்பொருட்களாக மாற்றப்பட்டு சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு அனுப்பப்படும். ஆக நாமக்கல் உடைய நெய் என்பது வருகின்ற பொங்கலுக்கு புதிதாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பால் பதப்படுத்தும் ஆலையிலிருந்து நாமக்கல் Aavin நெய் அறிமுகப்படுத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும். இங்கு தனியாக இந்த ஆலை பதப்படுத்தும் ஆலை இங்கே நிறுவுவதனால் இங்கு நாம் சேலம் மாவட்ட பால் உற்பத்தியாளருக்கு ஒன்றியத்திற்கு பதப்படுத்துவதற்காக லிட்டர் ஒன்றுக்கு 3 ரூபாய் 50 காசு வீதம் வழங்கி வந்தோம், 80 காசு என்று வழங்கி வந்தோம். அந்த நிலை இப்பொழுது குறைந்து நம்முடைய இங்கேயே நாமக்கல் மாவட்ட பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியத்தினுடைய இந்த நவீன பால் பதப்படுத்தும் ஆலையின் மூலமாக அது அந்த 2 ரூபாய்க்கு அது குறைக்கப்படும். அந்த செலவினங்கள் விற்பனைக்கு செல்லுகின்ற பால் வந்து 2 ரூபாய் வீதம் ஏறத்தாழ 1 லிட்டர் பாலுக்கு உற்பத்தி செலவு விற்பனைக்கு நாம் செல்லுகின்ற போது 1 ரூபாய் 80 காசு குறைக்கப்படும். அவ்வாறு ஒரு லிட்டருக்கு 1 ரூபாய் 80 காசு என்று சொன்னால் ஏறத்தாழ நமது மாவட்டத்திற்கு மாதம் 50 to 70 லட்சங்கள் இந்த இந்த பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு ஒன்றியம் லாபம் பெறும். அப்படி அந்த லாபம் பெற்றால் அந்த பணம் யாருக்கு செல்லும் என்று கேட்டால், இதோடைய உப சங்கங்களாக இருக்கக்கூடிய தொடக்க பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களுக்கு சென்று அங்கிருந்து உறுப்பினராக இருக்கக்கூடிய பால் உற்பத்தியாளர்களுக்கு இது போனஸாகவும் அவர்களுக்கு ஊக்கத்தொகையாகவும் செல்லும் என்பதை இதனால் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக திராவிட மாடல் ஆட்சியிலே நாமக்கல் மாவட்டத்தில் இந்த ஆட்சியிலே அறிவிக்கப்பட்டு இந்த ஆட்சியிலே கட்டுமான பணிகளும் நிறைவுற்று இந்த ஆட்சியிலேயே அது மக்களுடைய பயன்பாட்டிற்கு வருகின்ற திட்டமாக இந்த நவீன பால் பதப்படுத்தும் ஆலை இருக்கிறது. இதனால் இந்த பகுதியினுடைய விவசாயிகள் ஏறத்தாழ 1.5 லட்சம் லிட்டர் பால் இங்கே அளிக்கக்கூடிய விவசாயிகள் ஏறத்தாழ 25,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இதன் மூலமாக பயன்பெறுவார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.